ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. என்னடா இத்தனை நாள் லைவ் போடாமல் இன்னைக்கு வாட்டு இருக்காங்களே அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. லைவும் போட முடியல, வீடியோவும் போட முடியல, என்ன பண்ணுறது? வாங்க உறவுகளே வணக்கம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. யாருமே பார்க்கலையா லைவு? லைவ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சும்மா நேரம் லைவ் போட்டாவது நான் ஒருத்தர் ரெண்டு பேராவது பார்ப்பீங்க. இன்னைக்கு ஏன் லைவ் போட்டு ரெண்டு நிமிஷம் ஆச்சு, இன்னும் யாருமே லைவ் வரவே இல்லை. என்னாச்சு உங்களுக்கு? வாங்க உறவுகளே வணக்கம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் லைவ் பாருங்க, பார்த்துட்டு அப்புறம் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ஹாய் ஹலோ வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ் வந்ததற்கு மிக்க நன்றி. ரொம்ப சந்தோஷம், நீங்களாவது லைவ் வந்தீங்களே அப்படின்னு. அதுவும் பொறுக்க முடியாம அவரும் போயிட்டாரு. ம், பார்ப்போம். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம லைவ் இப்போல்லாம் வர வர போட முடியறதே இல்லை. இனிமேல் வந்து தொடர்ந்து லைவ் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம புது ஃபோன் வாங்கியாச்சு. ஓகேவா? நமக்குன்னு ஒரு ஃபோன் வாங்கியாச்சு. இனிமேல் லைவ் வரும். கரெக்ட் டைமுக்கு லைவ் உண்டு, வீடியோ உண்டு. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணுங்கள்.
உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன். ஒருத்தர் கூட பார்க்க மாட்டேங்கிறீங்களே, என்னங்க ஆச்சு உங்களுக்கு? லைவ் வாங்க உறவுகளே, எங்க இருக்கீங்க? ஏங்க எங்க இருக்கீங்க? லைவ் வாங்க. ம், ரொம்பவே கவலையா இருக்கு. ஒருத்தர் வந்து பார்த்தாரு, அப்புறம் அவரும் ஓடிட்டாரு. அதுக்கப்புறம் இன்னும் ஒருத்தர் கூட பார்க்கல. என்னதாங்க பண்றீங்க? நான் மட்டும் இப்படியே எனக்கு நானே பேசிட்டு இருக்க வேண்டியதுதான். சரி, தூங்கும் போது லைவ் வரட்டுமா? இப்போ போயிட்டு வரேன். பாய், சி யூ. ஆப்ஷனும் முடக்கி வச்சிட்டாங்க.